உள்ளபடியே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் சீராத்தோப்பு செந்தில்குமார் அவர்களுடைய பணி நிறைவு விழா திருச்சி பகுதியை வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளனுடைய இளைஞர்களுடைய அந்த ஒற்றுமையை என் அன்பு அண்ணன் பாசராஜேந்திரன் கட்டமைத்த பிறகு இன்று நான் காண்கிறேன். உள்ளபடியே நான் பெருமிதம் கொள்கிறேன். அவருடைய பணி நிறைவு நாளோடு ஐயாவினுடைய 100வது விழாவையும் சிறப்பிக்கும் விதமாக, 100வது பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்கும் விதமாக இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த எழுச்சி மிகுந்த ஒரு நிகழ்வு உள்ளபடியே என் மனதை பூரிப்படைய செய்கிறது. மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய விழா நாயகர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் சீராத்தோப்பு செந்தில்குமார் அவருடைய எஞ்சிய நாட்கள் மன நிறைவோடு சகலவித ஐஸ்வர்யங்களோடு வாழ எல்லாம் அல்ல இந்திர பகவானை வேண்டி எமக்கும் பேச வாய்ப்பளித்த நல்ல தலைமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
செந்தில்குமார் அண்ணன் அவர்களை 2 நிமிடம் பேசுவதற்காக VM Selvaraj ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எங்களுடைய வழிகாட்டி, சமூக சிந்தனையாளர், சமூக போராளி வடிவேல் ராவணன் ஐயா அவர்களே, தென் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு சிறந்த